நேரியமங்கலத்தில் பேருந்தும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 2 பேர் மரணமடைந்தனர். நேரியமங்கலம் ராணிக்கல் அருகில்தான் தனியார் பேருந்தும் இருசக்கர வாகனமும் மோதிக்கொண்டது. பாலக்காடு பகுதியைச் சேர்ந்த அன்சாத், அப்துல் நாசர் போன்றவர்கள்தான் மரணமடைந்தது.
நேரியமங்கலம் ராணிக்கல்லிற்கு அருகில்தான் தனியார் பேருந்தும் இருசக்கர வாகனமும் மோதிக்கொண்டதில் 2 இளைஞர்கள் மரணமடைந்தது. இருசக்கர வாகனத்தில் பாலக்காட்டிலிருந்து வந்து மூணாரை சுற்றி பார்த்த பின்பு மீண்டும் பாலக்காட்டிற்கு திரும்புவதற்கிடையில்தான் விபத்து நடைபெற்றது. பாலக்காடு பகுதியைச் சேர்ந்த அன்ஷாத் மற்றும் அப்சல் நாசர் போன்றவர்கள்தான் மரணமடைந்தது. ஆலுவாயிலிருந்து மூணாருக்கு சர்வீஸ் நடத்தக்கூடிய தனியார் பேருந்தும் இருசக்கர வாகனம் தான் மாலை 4 மணிக்கு மோதிக்கொண்டது. உடனே இவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள் என்றாலும் உயிரை காப்பாற்ற இயலவில்லை. அன்ஷாத்தின் உடல் கோதமங்கலத்தில் தனியார் மருத்துவமனையிலும் அப்சலின் உடல் ஆலுவாயில் தனியார் மருத்துவமனையிலும் தான் வைக்கப்பட்டுள்ளது. வேறொரு வாகனத்தை முந்தி செல்வதற்கிடையில் தான் இருசக்கர வாகனம் பேருந்தில் மோதியது. News bureau, Adimali.